நேற்று பார்த்துருப்பீங்க, திவாகர் எவிக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி விஜய் சேதுபதி சார் அந்த கார்டு காட்டின உடனே பார்வதி வந்து அப்படியே ரைட் சைடில் பார்த்து ரம்யா ஜோவை பார்த்து சிரிச்சிருப்பாங்க. ஒரு ஒன் செகண்ட் ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு அந்த கிளிப்பிங் காமிச்சிருப்பாங்க. வெரி நெக்ஸ்ட் செகண்டே எடிட்டர் வந்து இந்த பக்கம் கானா வினோத்தோட இதை காமிச்சிருப்பார். அவர் வந்துட்டு அப்படி ஷாக் ஆகி பார்ப்பார். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ரைவல்ஸு, ஆனால் இவர் வந்து ஷாக் ஆகிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் வந்து பார்வதி வந்து சி அந்த ஒரு மொமெண்ட் வந்து நான் சிரிச்சிருப்பாங்க. தர்பீஸ் நான் ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கும், அந்த வாய் அசைவு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல, இப்படி சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அழுவாங்க. நீ போகிறேன்னா எனக்கு வேறு ஆளே இல்லை அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ இது என்னன்னா, இது வெளியே வந்து திவாகர் இந்த கிளிப்பிங்கை பார்த்தாருன்னா அதோட தீந்துச்சு. ஏன்னா அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் விஜய் சேதுபதி சாரை பற்றியே விக்ஷ இன்டர்வியூஸில் என்ன சொல்லுவாருங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார், எதுக்குமே பயப்பட மாட்டார். இதில் பார்வதி இப்படி பண்ணது மட்டும் தெரிஞ்சுது, அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. ஆனால் இந்த இந்த எவிக்ஷன் அப்போது வந்து ஒரு ஒரு இவ்வளோ நாள் க்ளோஸாக இருந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு கூட அவங்களால உண்மையாக இருக்க முடியல. இவங்களை என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அந்த இடத்துல கானா வினோத்தை பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவர் நம்ம கூட சண்டை போட்டுகிட்டே இருந்தவர் அவர் எவி எவிக்ட் ஆகி போகிறாருன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாரு. அதர்வைஸ் அவரோட மார்க்கிங் அதெல்லாமே விட்டுட்டா பார்த்தா கூட அந்த இடத்துல வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு ஒரு நல்ல ஹியூமனாக தான் அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.